Ah, action, action.
தேசிய மாநாட்டில் நடைபெற்ற அந்த கூட்டத்தில் மணி நேரம் வேலை என்பது அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டது. இந்தியாவில் முதன் முதலாக சிங்காரவேலன் என்பவர் சர்வதேச தொழிலாளர் தினம் முதலாக சிங்காரவேலன் இந்த நாள் இந்த நாளில் தான் செங்கொடியும் இந்த நாளில்தான் அறிமுகப்படுத்தப்பட்டது. ஆகவே தொழிலாளர்கள் தங்கள் உரிமைகளை பற்றி விழிப்புணர்வு, முதலாளிகள் சுரண்டலிலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ளவும் இது அவர்களை ஊக்கப்படுத்துகிறது. ஆகவே இந்தியாவின் முன்னாள் பிரதமர் வி பி சிங் ஆட்சி காலத்தில் தான் சர்வதேச தொழிலாளர் தினத்துக்கு விடுமுறை தினமாக அறிவிக்கப்பட்டது. இந்த தினம் தொழிலாளர்களின் ஒற்றுமையை குறிக்கவும், தொழிலாளர்கள் ஒற்றுமையாக ஒருங்கே இணைந்து பாடுபடவும், சக தொழிலாளர்களுடன் இணக்கமாக இருக்கவும் இந்த நாள் கடினமாக உழைக்கும் ஒவ்வொரு தொழிலாளர்களுக்கும் ஒரு முன்னுதாரணமாக திகழ்கிறது. ஆகவே கட்டட தொழிலாளர்கள், மண்பானை செய்வோர் மற்றும் கடின உழைப்பாளர்கள் ஒவ்வொருவருக்கும் எங்களின் விழா குழு சார்பாக மனமார்ந்த வாழ்த்துகளையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். தொழிலாளர் நலம் ஓங்குக, தொழிலாளர் ஒற்றுமை ஓங்குக. வந்தே மாதரம். தொழிலாளர் நலம் ஓங்குக, தொழிலாளர் ஒற்றுமை ஓங்குக. சங்கத்தின் சார்பாக அன்னதானம் வழங்கிக் கொண்டிருக்கின்றோம்.
அமைப்பு சாரா கட்டிட தொழிலாளர் சங்கத்தின் சார்பாக பொதுமக்கள் ஒவ்வொருவருக்கும் ஒரு சின்ன வேண்டுகோள். ஆகவே இந்த தொழிற்சங்கத்தில் உறுப்பினராக உங்களையும் அழைக்கிறோம். இந்த தொழிற்சங்கத்தில் அநேக நலத்திட்டங்கள் உண்டு. ஆகவே பூ வியாபாரம் செய்வர், தெருவோர கடை வியாபாரிகள், மீன் விற்பவர்கள், மண்பானை புனைவோர் மற்றும் சிறு தொழில் குறு தொழில் செய்பவர்கள் இந்த இயக்கத்தில் ஒரு உறுப்பினராக சேர்ந்து நீங்களும் உறுப்பினராகி இந்த சங்கத்தின் பல நல்ல திட்டங்களை அனுபவித்து குடும்பத்தை குதூகலமாக நடத்த வேண்டுமாய் உங்களை அன்புடன் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். இதையும் தாமதத்தில் உங்களை அன்பு அழைக்கின்றது. அழைத்தவர்கள் அநேகர், அழைக்கப்பட்டவர்களோ சிலர். ஆகவே இந்த இயக்கத்தின் சார்பாக உங்களை வேண்டி விரும்பி அழைக்கிறோம். நீங்களும் உறுப்பினராகலாம். உறுப்பினராவதற்கு இந்த இயக்கத்தில் சங்க தலைவரை அணுகி அவர் கொடுக்கும் படிவத்தை நிரப்பி சங்க உறுப்பினராகி நலத்திட்ட உதவிகளை அன்போடு பெற்றுக்கொண்டு அனுபவிக்குமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இப்படிக்கு சங்க நிர்வாகிகள். சங்கத்தின் சார்பாக உறுப்பினர்களுக்கு மாத்திரமல்ல அனைவருக்கும் அன்னதானம் வழங்கிக் கொண்டிருக்கிறோம். தானத்திலும் சிறந்தது அன்னதானம். அனைவரும் வந்து பங்கு கொள்ளுமாறு உங்களை அன்புடன் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.